கோவையில் நட்சத்திர ஹோட்டல்களை மிஞ்சும் மெத்தைகள் தயாரிப்புகள் அவாகோ நிறுவனம் துவக்கம். திறப்பு விழா சலுகையாக நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இருவர் படுக்கும் மெத்தைகள், தலையணை விற்பனை. மனிதனுக்கு உடலுக்கு ஓய்வு கொடுக்கும் தூக்கம் என்பது மிக முக்கியம். இதனை கருத்தில் கொண்டு கோவையை தலைமையிடமாக கொண்டுள்ள my daddy எனும் தொழில் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் மக்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் விதமாக நட்சத்திர ஹோட்டலில் உள்ள மெத்தைகளை மிஞ்சும் அளவுக்கு அவாகோ எனும் பிராண்டை உருவாக்கி மெத்தைகள், தலையணைகளை தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிறுவனம் மூலம் பலருக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க அவாகோ தனது கிளையை கோவை மேட்டுப்பாளையம் ரோடு ஜிஎன் மில் பகுதியில் துவங்கியுள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் திரு ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் சார் அவர்களுக்கு அஹ், மிகப்பெரிய வ- நன்றி, இங்கே எங்களை அஹ், வந்து வாழ்த்தியதுக்கும் இந்த ஷோரூமை திறந்து வச்சதுக்கும். அதே மாதிரி நாங்கள் பில்லோஸ் அண்ட் மேட்ரஸஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். நல்ல தரமான பில்லோஸும் தரமான மெத்தைகளும் குறைவான விலையில நாங்கள் வழங்குறது எங்களோட நோக்கமாக இருக்குது. இங்கே வருகை தந்திருக்க என்னோட அஹ், அப்பா, அம்மா, அஹ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
சார், மெத்தைகள் என்னென்ன வகை இருக்கு? என்ன?
நம்ம வந்து லேட்டெக்ஸ் மெத்தை.